வாசிக்கும் திறன் இளைஞர்களிடையே வரவில்லை. ஆம், வரவே இல்லை. வாசிக்க புத்தகத்தை வாசிக்க கொடுத்தால் மழை என்ற வார்த்தையை என் பக்கத்து வீட்டு தம்பி மழை என்று வாசிக்கிறான். ஏண்டா மழைக்கும் மலைக்குமாடா உனக்கு வித்தியாசம் தெரியல? மழை பொழிந்து நமக்கு வந்து விவசாயம் காக்குதடா, மழையை ஏண்டா மழைன்னு சொல்றேன்னு எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றான். வாசிக்கும் திறன் இளைஞர்களிடையே இப்பொழுது கண்டிப்பாக வருவதே இல்லை. அவர்கள் ஆங்கிலத்தையே விரும்பி படிப்பதால் தமிழை படிக்க விரும்ப மாட்டேங்கிறார்கள். இப்பொழுது இப்பொழுது கூட ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பார்த்தேன். நான் எனக்கு தமிழ் பேச தெரியும், ஆனால் படிக்க வராது, அதை நீங்கள் எப்படி வெளியில் சொல்வீர்கள் என்று கேட்டால் நான் அதை பெருமையாக சொல்வேன். எனக்கு தமிழ் தெரியும், ஆனால் படிக்க தெரியாது அப்படி என்று சொல்வேன் என்று பெருமையாக கூறுகின்றனர். இதனை சொல் இதனை முன்வைத்தே சொல்கிறேன், இப்பொழுதைய காலகட்டத்தில் இளைஞர்கள் தமிழை படிக்க தமிழை படிக்க வர வளர் தமிழை படித்து வளரவே இல்லை என்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று வள்ளுவர் அழகாக நம்மிடம் தந்து சென்றிருக்கிறார். ஆனால் அதற்கு ஏற்றாற்போல் இன்றைய இளைஞர்கள் நடந்து கொள்வதில்லை. புத்தகத்தை எடுத்து மாலை காலை என்று எழுத சொன்னால் காலைக்கு கலை என்றும் மாலைக்கு மலை என்றும் எழுதுகின்றனர். கேட்டால் இது எனக்கு இப்படிதான் தெரியும் என்கின்றனர். ஒரு துணைக்கால் போடக்கூட இந்த கா இந்த கால இளைஞர்களிடம் எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. கல்லூரி படிக்கும் மாணவன் ஒரு வரியை சரளமாக படி என்றால் அந்த சரளத்தில் இப்படி உற்று உற்று பார்க்கின்றான். இங்கு இது சின்ன லாவா பெரிய, ஒரு மாணவனை கரும்பலகையில் எழுத சொன்னார், இது சின்ன லாவா பெரிய லாவா எழுதணுமா என்று கேட்கிறான். அந்த அளவுக்கு தான் இளைஞர்களிடமே தமிழ் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நான் கூறுகிறேன், இதனால் தான் இளைஞர்களிடம் வாசிக்கும் திறன் என்பது மிகவும் குறையாகவே உள்ளது. தோழி சொன்னார், சிறுவன் மழ மழலை மழலை பேச்சு பேசும் என்று. நான் சொன்ன மழலை ஐந்து வயது இல்லை, பதினேழு வயது. பதினேழு வயதா மழலை? அவனும் இளைஞன்தான். இளைஞனின் முன் வயது அவனுடைய வயதாகும். நானும் எத்தனையோ பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறேன். பத்திரிகை பத்திரிகையாளர்களின் வாசிப்பு திறன் மிகவும் தெளிவுடையதாக தான் இருக்கும். ஆனால் நான் பார்த்த இளைஞர்கள் எத்தனையோ பேர் எத்தனையோ இடங்களில் அதிக அதிகபூர்வ அதிகாரப்பூர்வமான இடத்தில் இருந்தும் கூட துண்டுச்சீட்டு வைத்துதான் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் நாம் தினமும் பார்த்து கொண்டு கைத்தட்டி கொண்டுதான் இருக்கின்றோம் தொலைக்காட்சியில் பார்த்து. இதுக்கு என்ன சொல்ல போகிறார் தோழி என்று தெரியவில்லை.